வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாக்கிபத்துல் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் இந்த ரமலான் மாதம் முழுவதும் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளியிருக்கிற இந்த அல் குர்ஆன் தான் உண்மையான உலக பொதுமறையாக இருக்கிறது என்று ஆதாரபூர்வமாக பார்த்து வருகிறோம். ஆறாம் நூற்றாண்டிலிருந்து உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இந்த அல் குர்ஆனில் உண்மையான உபதேசமும் நல்வழியும் சரியான பாதையும் இருக்கிறது என்பதை வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான். இந்த விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை ஆரம்பம் முதல் அவர்கள் இதயத்தை பலப்படுத்தி கொண்டே வருகிறான் என்று தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது ஒரு புறம் இருக்க, ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு, அதாவது இன்று வரை பல்வேறு மதங்களும் பல்வேறு இசங்களும் தோன்றியிருக்கிறது. ஏற்கனவே இருந்தது, அவைகளையும் அவர்கள் புதுப்பித்து கொண்டே மக்கள் மத்தியிலே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகப்பெரிய அறிவாளிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எழுதியிருக்கிறார்கள், புரட்சியாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வரலாறுகளும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. ஆனால் அவர்கள் எந்த கருத்தை சொன்னார்களோ அவைகளெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்ட கருத்து தான். சமத்துவம் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் ஏற்கனவே அல்லாஹ் படைக்கும் போது சமத்துவத்தை பற்றி பேசிவிட்டான். நீதி, நேர்மை, அன்பு, பாசம், இப்படி எந்த வகையான புத்தகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் ஏற்கனவே சொல்லப்பட்ட சப்ஜெக்டு தான் அது. மக்களுக்கு சொல்லப்பட்ட சப்ஜெக்ட் என்பது புரியாது. ஏன்னு சொன்னால் மக்களுக்கு தெரியாது இல்லை. மக்கள் படிச்சிருந்தாங்கன்னு சொன்னாக்கா குரானை இவர்கள் அதிலிருந்து ஒரு சப்ஜெக்டை தான் எடுத்து சொல்லியிருக்கிறாங்கிற விஷயம் விளங்கும். மக்களுக்கு அந்த பொது அறிவு இல்லாத காரணத்தினால, எந்த பொது அறிவு, ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு அந்த குரானில் உள்ள அல்லாஹ் சொன்ன விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெரியாத காரணத்தினால இவர்கள் சொல்லுகிற விஷயம்லாம் புதுசு போன்று அவர்களுக்கு தோன்றியது, வேற ஒன்றும் காரணம் இல்லை. இப்போ தமிழகத்தை எடுத்துங்களேன், தமிழகத்தில் புரட்சியாளர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, புரட்சியாளர்கள் இவர் வந்து சமுதாயத்தை மாற்றினார், ஏற்கனவே வழிகேட்டில் இருந்தார்கள்னு சொல்கிறாங்கல்ல. அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் ஆய்வு செய்து பார்த்தாக்கா ஏற்கனவே ரசூலுல்லாஹ் சொன்னதாக தான் இருக்கும். அது அதில் ஒரு அரை சதவீதத்தை இவங்க சொல்லியிருப்பாங்க. உதாரணமாக ஜாதி ஜாதி கொடுமை என்று ஒரு புரட்சியாளர் சொன்னார் அப்படின்னு புத்தகம் எழுதி வச்சுருப்பாங்க. அது பார்த்தா ஏற்கனவே அல்லாஹ் ஒரு ஆயத்தில் அவ்வளோத்தையும் சொல்லி முடிச்சிருப்பான். அதுக்கு பிறகு ஜாதியை ஒழிக்கப் போகிறோம் என்று சொல்லி புத்தகம் எழுதி வச்சுருப்பாங்க. அதை பார்த்தா அல்லாஹ் ஏற்கனவே ஜாதியை ஒழித்து விட்டான் ஏற்கனவே. இதெல்லாம் பொதுமக்களுக்கு தெரியாதில்லை. அதனால தான் இந்த அறிஞர்கள் வந்து பிரபல்யமாக ஆகி இன்றைக்கு அவர்களுக்கு சிலைகளும் அவர்கள் பேரும் நூலகங்களில் இருக்கிறது. வேற ஒன்றும் காரணம் இல்லை, ஏற்கனவே அல்லாஹ் சொன்ன விஷயந்தான் அது. அந்த விஷயம் பொதுமக்களுக்கு தெரியாத காரணத்தினால இவர்கள் பெயர் பெற்று விட்டார்கள் சிலை வைக்கிற அளவுக்கு. கொஞ்சம் சொன்னாங்க, மற்ற மற்றதெல்லாம் மூடி மறைச்சிட்டாங்க. ஆனால் அல் குரானில் இருக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த இந்த அல் குரான் இருபதாம் நூற்றாண்டில் தான் எல்லோரும் படிக்கிற மாதிரி அவரவர்கள் தாய் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கணக்கெடுப்பு சொல்வது கிட்டத்தட்ட நூறு நூற்றி அஞ்சு மொழிகளில் இந்த குரான் மொழிபெயர்க்கப்பட்டதாக நம்ம வரலாற்றை அறிகிறோம். இன்னும் இருக்கிறது, ஏராளமான மொழிகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகளை முயற்சிகளுக்காக அல்லாஹ் ஆட்களை ஏற்படுத்தி பண்ணி வச்சிருக்கிறான். பொருளாதாரத்தை கொடுத்து உலக அளவில் போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு மொழிகளுக்கு மேலே இன்றைக்கி உலகத்தில் நடைமுறையில் இருக்குது. அதுக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த நூற்றாண்டில் கிடைத்த இந்த இந்த விஷயம் இருக்கா இல்லையா, இந்த நூற்றாண்டில் தான், அதாவது இருபதாம் நூற்றாண்டில் தான் அவரவர்கள் தாய்மொழியில் விளங்குகிற மாதிரி உள்ள ஒரு விஷயம் நமக்கு பொதுமக்களுக்கு வந்திருக்குது. அப்போ பதினஞ்சு நூற்றாண்டுகளாக என்ன படிச்சுட்டு இருந்தாங்க எல்லாரும்னாக்கா ஓதிக்கொண்டு இருந்தார்கள், அவ்வளோதான். ஓதிக்கொண்டே இருந்தார்கள், ஓதிக்கொண்டே மூடி வைத்தார்கள், இப்படியே போச்சு. அதனால தான் ஓதிக்கொண்டே இருந்த காரணத்தினால்தான் அல்லாஹ் என்றால் யார் என்று பர்ஃபெக்டாக விளங்கலை. அவங்க தப்புலாம் ஒன்றும் இல்லை, நம்ம நினச்சிட்டு இப்போ ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்கன்னு. காரணம் என்ன, அவங்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தார்கள் குரானுக்கு, அதுக்கான மரியாதையை கொடுத்தார்கள், அதை கட்டி தொங்க விட்டார்கள் பட்டு துணியில். அதுக்கு பிறகு ஓதும் போதெல்லாம் ரூமை ஏற்படுத்தி கொண்டு சுத்தமாக இருந்தார்கள், பத்தி கொளுத்தி வைத்தார்கள், பெண்கள் முக்காடை போட்டுக்கொண்டு ஓத ஓதினார்கள், மூடி வைத்தார்கள், அந்த இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வைத்தார்கள். தரையிலெல்லாம் வைக்க மாட்டார்கள் ஒரு காலத்தில். இப்போ நம்ம ஸ்டைலாக இப்போ தரையில் வச்சுக்கிறோம். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை இப்போ. அதனால் ஒரு காலத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குரிய இடத்துல தான் அது இருக்கும். கண்ணியம் கொடுத்தார்கள். காரணம் என்னன்னாக்கா அல்லாட்டேருந்து வந்ததுன்னு நம்புனாங்க. ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு விளங்கலை, வேற ஒன்றும் இல்லை. உள்ளே என்ன இருக்குது, கண்ணியம் கொடுக்க வேண்டும், ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு விளங்கணும் இல்லையா? அந்த உள்ளே என்ன இருக்குன்னு விளங்குறதுக்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதுதான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம இந்த பத்து பதினஞ்சு நாட்களாக என்ன சொல்கிறோம், உள்ளே என்ன இருக்குன்னு நம்ம எல்லாம் விளங்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா இந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்ட சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு போகும்.
நம்பிக்கை இல்லாத சமுதாயம் அதன் பக்கம் வர ஆரம்பிச்சிடும். அது வருதோ வரலையோ, ஆனால் இந்த குர்ஆன் போய்கொண்டே இருக்கும் உலகம் அழிகின்ற வரை. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அது நாம் பயன்படுத்தினா நமக்கு நல்லது, பயன்படுத்தவில்லை என்றால் பிரச்சனை இல்லை, அல்லாஹ்வுக்கு ஒன்றும். அதைத்தான் அல்லாஹ் வந்து இந்த குர்ஆனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு இறக்குவதற்கு முன்பாகவே ரசூலுல்லாவை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணாங்கிற விஷயத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்போம். நேற்று வரைக்கும் பார்த்தோம், ரசூலுல்லாவை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறான் அதில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு இன்னொரு கருத்தை பொதுவாக நம்ம வச்சோம் நேற்று, அல்லாஹ்வை விளங்க விளங்குவதாக இருந்தால் அல்லாஹ் சொன்ன மாதிரி விளங்க வேண்டும். வேறு யார் சொன்னால் விளங்கக்கூடாது. அவர் ஒன்று சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார், அந்த சமுதாயம் எப்படி சொல்லும் அப்படிலாம் கற்பனை பண்ணக்கூடாது. அல்லாண்டா அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்க வேணும். அதே மாதிரி தான் ரசூலை நம்புவதாக இருந்தால் ரசூலை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அப்படி நம்ப வேண்டும். அப்போ அல்லாவை அல்லாஹ் சொன்ன மாதிரியும் ரசூலை அல்லாஹ் சொன்ன மாதிரி விளங்கிட்டோம்னா நம்ம கொள்கைகளை கரெக்டாக இருக்கிறோம். நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாவை அல்லாஹ் சொன்ன மாதிரி நம்பி இருக்கணும், ரசூலையும் அல்லாஹ் சொல்லியிருக்க மாதிரி நம்பி இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு கதை கட்டி விடுறது அவங்க ரசூல்லா மேலே, அல்லது ரசூல்லாவுக்கு தனியாக வேறு ஒரு அல்லாஹ் சொன்னாத சொல்லாத விஷயத்தை எடுத்துக்கொண்டு மக்கள் மத்தியில் பரப்புறது, ரசூல்லா செய்யாததை சொல்லாததை அங்கீகரிப்பதை அங்கீகரிக்காமல் இருக்கிறத மக்கள் மத்தியில் சொல்கிறது, இவைகள்லாம் மார்க்கத்தை விட்டு வெளியாக்கிவிடும். ஏன்னா தெளிவாக ரசூல்லா சொல்லிட்டாங்க. அது என்ன சொல்லிட்டாங்க? என்னை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அதே மாத்திரம் சொல்லுங்க. என்னை பற்றி நான் சொல்லாததை எவராவது சொன்னதாக சொன்னால் நரகத்தில் இடத்தை ஆக்கி கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாங்க ரசூல்லா. தனியாக சொல்லி அது வேறு சப்ஜெக்டில் வருது அது, சரியா? அப்போ நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இந்த பாதை இருக்குது, எந்த குழப்பமும் இதில் இல்லை. அல்லாவை பற்றி அல்லாஹ் தெளிவாக சொல்லியிருக்கிறான். ரெண்டாயிரம் வசனத்துக்கு மேலே இருக்குது, அதை படிச்சுக்கிட்டே வந்து விளங்க ஆரம்பிச்சிடும். ரசூலை பற்றியும் எழுபத்தைந்து எண்பது வசனங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறான். அதை நம்ம ஒவ்வொன்றாக பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ. அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக போடப்பட்ட பாதை இது இந்த குர்ஆனுக்கு மாத்திரம். மற்ற வேத வேதங்களுக்கு அல்லாஹ் இவ்வளோ ஸ்ட்ராங்கெல்லாம் போடலை. கிபி ஆறாயிரத்து அதாவது ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னால் உள்ள வேதம் இறங்குச்சா இல்லையா, அதுக்கு குர்ஆனுக்கு எடுத்த ஒரு ஸ்ட்ராங்கை அல்லாஹ் எடுக்கலை. ஏன்னா அந்த வேதத்தை எல்லாம் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் எங்கேயும் சொல்லலை. ஆனால் குர்ஆனை மாத்திரம்தான் உலகம் அழிகின்றவரை பாதுகாப்பேன். அது அது மாத்திரம் இல்லாமல் இந்த குர்ஆனுடைய அந்த மூல விஷயம் வந்து அல்லாட்ட இருக்குது இன்றைக்கும். இங்கே நம்ம என்ன படிக்கிறோமோ, எதை நம்ம ஓதுகிறோமோ, எதை வாசிக்கிறோமோ, இதனுடைய மூலப்பிரதி அல்லாஹ்விடத்தில் இருப்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். ஆனால் இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஏன் ஆக்குகிறான் என்று சொன்னால் உலகம் அழிகின்றவரை மக்களிடத்தில் செல்ல வேண்டும் என்பதுதான் காரணம். அதுக்காகத்தான் ரசூலுல்லாவை ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிட்டு அல்லாஹ் சொல்கிறான் அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலில், வலவு தகவல அலைனா பாதல் அக்காவில், நான் வந்து உனக்கு இந்த இந்த வசனங்களை இறக்கிட்டு இருக்கிறேன், அந்த வசனங்களில் நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே போய் சொல்லிடணும், நீங்கள் அதில் வந்து கூடுதல் குறைவு வைக்கிறவெல்லாம் வச்சக்கூடாது அப்படின்னு அர்த்தம். வலவு தக்கவல் அலைனா நம்ம நாம் சொன்ன இந்த சொற்களில் இந்த வார்த்தைகளில் ஏதாவது சிலவற்றை இட்டுக்கட்டி நீ சொல்வீரானால், அப்படி சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம். இட்டுக்கட்டி சொல்லணும்னாக்கா சொன்னீங்கனாக்கா லஹதுனா மின்ஹு பில் யமீன், நாம் அவருடைய வழக்கரத்தை பலமாக பிடித்து விடுவோம்.
கேட்ச் பண்ணிடுவோன்னு அர்த்தம். அது என்ன பண்ணிடுவான்? மாற்றி கத்தி சொன்னீங்கன்னாக்கா உன்னுடைய வழக்கரத்தை நான் பிடித்துருவேன். பிடிச்சு என்ன செய்வேன்? சும்மல கத்தானா மின்ஹுல் வத்தீன், நாம் அந்த அவருடைய நாடி நரம்பை துண்டித்து விடுவோம். ஏதாவது மாற்றி கத்தி பேசினாக்கா நாடி நரம்பை துண்டி துண்டித்து விடுவோம். ஃபமா மின்கும் மின் அஹதின் அன்ஹு ஹாஜிசின், இந்த உலகத்தில் இருக்கிற யாருமே அவரை காப்பாற்ற இதிலிருந்து முடியாது. ரசூல்லாவுக்கு சொல்கிறான் பாருங்க அல்லாஹ். ரசூல்லா ஒருவேளை அல்லாட்டேருந்து வர செய்திகளை ஏதாவது கையில் மடியில் போட்டு கற்பனை ஏதாவது சொன்னார்னாக்கா அவரே க கையை கையை துண்டிச்சிருவாங்க, நரம்பை துண்டிச்சிருவாங்களாம். அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக வைக்கிறான் பாருங்க அல்லாஹ். இப்போ ரசூல்லாவுக்கு அனுமதி இல்லை. முதல் பாயிண்ட்டு, ரசூல்லாவுக்கு அல்லாஹ் சொல்லாததை சொல்வதற்கு அனுமதி இல்லைன்னா மற்றவங்க பின்னாடி இருந்தவங்களுக்கு என்ன அனுமதி இருக்குது? அப்போ அப்போ இட்டு கட்டுப்படுவதற்கு இட்டு கட்டி சொல்வதற்கு ரசூலுக்கு அனுமதி இல்லை, சொன்னதை அப்படியே சொல்லிட வேண்டும் என்பதை வந்து இந்த ஆயத்து மூலமாக நம்ம வந்து தெளிவாக விளங்கிக்கொள்ளணும். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் பதிவு செய்கிறான். பதினொன்று நூற்றி இருபது பதினோரு அத்தி நூற்றி இருபது சொல்கிறான், வ குல்லன் நக்குஸ் அலைக்க மின் அம்பாயுர் ருசுலி, இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுடைய அந்த செய்திகளை எல்லாம் நாம் உமக்கு அறிவிக்கிறோம், வரலாறுகளை சொல்லிக் கொடுக்கிறோம். எதுக்குன்னு சொன்னாக்கா மானு சப்பித்த பிஹி ஃபுவாதக்க, உன்னுடைய இதயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த வரலாறுல ஏன் சொல்லிக் கொடுக்குறோம்னு சொன்னாக்கா அல்லாஹ் சொல்கிற காரணம் இந்த வசனத்தில் வருது. இந்த வசனத்துக்கு இந்த ஆயத்துகளையும் இந்த வரலாறுகளை ஏன் சொல்கிறேன்னு சொன்னாக்கா உன்னுடைய இதயம் முதல்ல ஸ்ட்ராங் ஆகணும். அப்படி ஸ்ட்ராங் ஆனால் தான் நீ அடுத்த ஆளுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீ ஹாதிஹில் ஹக்கு, இந்த உண்மைகளை இருக்குது, மவியுலத்தன், உனக்கு முதல்ல உபதேசம் இருக்கிறது. ரசூல்லாவுக்கு சொல்கிறான் உனக்கு தான் முதல்ல இதில் உபதேசம் இருக்குது. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு விக்ராலில் முஃமினீன், யாரெல்லாம் உன் சொன்ன பேச்சை கேட்டு நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுக்கும் இதுக்குள்ள என்ன இருக்குது? உபதேசம் இருக்குது, நினைவூட்டல் இருக்கிறது. அதில் நினைவூட்டல் என்ன? நமக்கு அல்லாஹ் சொல்கிறான் இங்கே ரசூலுக்கு சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு ரசூல்லாவுக்கு இறக்கி அந்த குரானை நம்பி நம்ம செயல்படுறோம்ல, இப்போ நமக்கு என்னவாயுது? நினைவூட்டுதல். அதில் நினைவூட்டுதல்னா ஞாபகம் ஊட்டுதல். டெய்லி படிக்கும் போது ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. என்னது, ஓஹோ அங்கே அல்லாஹ் இப்படி இறக்கணும், அங்கே ஆது கூட்டம் இருந்துச்சு, சமுது கூட்டம் இருந்துச்சு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்தாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்தாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்தாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அங்கே இருந்தாங்க, இவங்களாம் இந்த பாடுபட்டாங்க, மக்கள் இப்படி பாடுபடுத்தினாங்க. இதெல்லாம் படிக்கிறோம்ல, படிக்கும்போது படிக்கும்போது நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அந்த விஷயங்கள். அல்லாஹ் ரசூல்லாவுக்கு சொன்ன விஷயங்கள் வரும். அப்போ நமக்கு நினைவூட்டலாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். இதை உலக மக்கள் அனைவருக்கும் நினைவூட்டலாக அல்லாஹ் வைத்திருப்பதாக இந்த ஆயத்தில் பதிவு செய்கிறான். அடுத்தது அப்புறமா சொல்ல சொல்கிறான், குல், நீங்கள் போய் சொல்லுங்க, லில்லதீன லா யுமினூன், யாரெல்லாம் இந்த சொன்ன பேச்சை கேட்டு, நீ சொல்றீல்ல, உன் பேச்சை நீ சொல்லல, நான் சொன்னதான் நீ சொல்கிற, இதை கேட்டு யாராலும் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவங்கள்ட்ட போய் சொல்லிவிடு, யாமலு அலாமா மக்கானத்திக்கும், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்லியிருக்கு. எப்படி சொல்ல சொல்கிறான் பாருங்க. சொன்ன பேச்சை கிட்ட வந்துருங்கன்னு கூப்பிடாம என்ன சொல்ல சொல்கிறான்?
இந்த செய்தி உண்மையானது. என்ன நீ என்ன செய்கிற அதே நீ செஞ்சிட்டு இருக்கு, பிரச்சனை கிடையாது அப்படின்னு இருக்கும். இன்னா ஆமிலூன், நானும் என் வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் செய்கிற வேலை என்னதுன்னாக்கா, அல்லாஹ் என்ன சொன்னானோ, அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டானோ அதை நான் செய்கிறேன். அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் கேட்டால் கேளுங்க, கேட்காட்டினா போங்க. லா மீனோன யாமலு அலா மக்கானத்திக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னாக்கா, நீங்கள் செய்கிறத நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருங்க, நான் செய்கிறத நான் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். வன்தளிரு இன்னா முன்தளிரூன், நீங்களும் எதிர்பார்த்து காத்திருங்கள், நானும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். எதை எதிர்பார்த்து காத்திருக்க சொல்கிறாங்களோ இந்த ஆயத்தில், அடுத்த ஆயத்தில் நீங்கள் ஒரு சப்ஜெக்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நோ மேட்ரு. நாங்கள் எதை எதிர்பார்த்துருக்கிறோம், நம்ம என்ன எதிர்பார்த்துருக்கிறோம்? இன்றைக்கி நம்ம நல்ல மகள் செய்தால் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய மௌத்து சரியாக வரும், அதுக்கு கபருடைய வாழ்க்கை கரெக்டாக இருக்கும், அதுக்கப்புறம் அல்லாட்ட கேள்வி கணக்கு இருக்குது, அங்கே போய் நிற்போம், அங்கே நம்மளுக்கு நம்மளுடைய விஷயம் கரெக்டாகிடும், சொர்க்கத்துக்கு நம்ம போயிடுவோம். இது நம்ம எதிர்பார்த்து வாழ்கிறோம், எதிர்பார்த்து வாழ வேண்டும். அதே நேரத்தில் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குதா? யார் ஈமான் கொள்ளலையோ நம்பிக்கை கொள்ளலையோ அவங்களுக்கு இந்த நம்பிக்கை இருக்குதா? அவங்களுக்கு என்ன நம்பிக்கை வச்சுருக்காங்க? அவங்க என்ன எழுதி வச்சுருக்கிறாங்க? இந்த வாழ்க்கை என்பது சும்மா ஜாலியாக ஆக்கிக்கோ, ஒன்று பிறந்திருக்கிறோம், என்ஜாய் பண்ணு, அதுக்கான சோர்ஸ் எல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்கிறோம். அந்த பக்கம் எப்படி என்னென்ன வழிகெடுக்க முடியுமோ காலையிலேருந்து எடுத்து தூங்குற வரைக்கும், தூங்குறதுலேருந்து காலையில் வரைக்கும் எல்லா ப்ரோக்ராம் பக்கா போட்டு வச்சுருக்கிறான் அவன். யூதர்கள் யூதர்கள் யூதர்களை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த யூதர்கள் போட்ட ப்ரோக்ராம் என்னது? இந்த மனித குலத்தை முழுவதுமாக வழிகெடுத்து நரகத்தில் தள்ளுவதற்கான ப்ரோக்ராம். சைத்தானுடைய கைக்கூலிகள் அவர்கள் எல்லாருமே. டோட்டல் சொல்கிறோம் நம்ம, டோட்டல் ப்ரோக்ராமே மனித குலத்தை வழிகெடுப்பதற்காக அவங்க போட்ட ப்ரோக்ராம் தான் இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்கள் நம்பிக்கை இல்லாததற்கு காரணம். ஏன்னா அதில் ஆசையை போட்டு விட்டான் அவன். காலையிலேருந்து எழுந்து சாயங்காலம் வரைக்கும் ஆசையை போட்டாச்சு. அதில் அதில் எல்லா மக்களும் போகிறாங்க. அவங்கள பார்த்து நல்லா சொல்ல சொல்கிறான், நீ எதிர்பார்த்துட்டு இல்லைன்னு சொல்கிறீல்ல, கபருக்கு பிறகு கபரில் ஒரு வாழ்க்கை இல்லைன்னு சொல்கிறீல்ல, மறுமை இல்லைன்னு சொல்கிற இல்லையா, நீ எதிர்பார்த்துட்டு நோ மேட்ரு, நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் வந்து சொல்ல சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான் அடுத்த ஆயத்தில், வலில்லாஹி கைபு சமாவாத்தி வல்ல. பாருங்க, ரெண்டாயிரத்துக்கு இருக்கிட்டு அல்லாஹ் பற்றி சொல்கிறான் பாருங்க, வலில்லாஹி கைபு சமாவாத்தி வல்ல, வானங்களிலும் பூமியில் உள்ள எல்லா மறைவானவையும் அவனுக்குத்தான் சொந்தமாக இருக்கிறது. ப இலைஹி யுர்ஜவு யுர்ஜவுல் அம்ரு குல்லுஹு, எல்லா கட்டளைகளும் எல்லா விஷயங்களும் அவன்கிட்ட தான் போயிட்டுருக்கு டெய்லி அப்படின்னு அர்த்தம். டெய்லி வருது போகுது, டெய்லி வருது போகுது. நம்ம ஏற்கனவே சொன்னோம்னு நினைக்கிறேன். ஒரு அரசாங்கம் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறான், ஒன்று வருகிறது ஒன்று போகிறது, ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்குது. பல உயிர்கள் இன்றைக்கு போயிருக்கும், பல உயிர்கள் பிறந்திருப்பாங்க, பல உயிர்கள் கபரில் இருப்பாங்க, பல பேர்கள் அந்த ஆலமுல் பர்சக்கள் இருப்பாங்க. இப்படி அல்லாவுடைய அரசாங்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. எல்லா கட்டளையும் அல்லாட்ட தான் போகுது. அதனால் ரசூல்லாக்கு சொல்கிறான், ஃபாபுதுஹு, நீ முதல்ல வணங்கு. யார் பா சொல்கிறாங்களா அந்த ஆயத்தில்? ஃபாபுதுஹு, நீ அவனை முதல்ல வணங்கு. வத்தவக்கல் அலைஹி, அவன் மீதே நீ பொறுப்பு சாட்டி விடு, வேற யாரையும் நம்பாதுன்னு அர்த்தம். வமா ரப்புக்க பிகாஃபிலின் அம்மா தாமலூன், உங்களை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் நீங்கள் செய்வதை கண்காணித்து கொண்டே இருக்கிறான், பராமுகமாக இல்லை. இந்த சப்ஜெக்ட் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தை வந்து அதிகமாக அவர்களை வந்து தா தாக்கத்தை ஏற்படுத்தியது. எந்த இது யார் கேட்குறான் கேட்கல, நோ மேட்டர்.
விஷயத்தை நீ சொல்லணும். எப்படி சொல்லணும்? அது நான் என்ன சொன்னேனோ அதை சொல்லணும், கூடுதல் குறைவு சொல்லக்கூடாது. அவன் நம்புகிறான், நம்ம அவன் போகிறான், அது நோ மேட்ரு, அது என்னுடைய கையில் இருக்குது. நீ சொல்ல வேண்டிய சொல்லி சொல்லிடணும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நீ வணங்க வேண்டும். வாபுதுகு வத்தவக்கல் வத்தவக்கல் அழகி, அவன் மீதே பொறுப்பு சாட்டியது. என்ன பொறுப்பு சாட்டணும்? எல்லாவற்றையும் அவனுடைய சார்ந்து இருக்கிற மாதிரி வாழ்க்கை அமைத்துக்கொள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் வந்து தெளிவாக அறிவித்து விடுவார். இந்த நாலு ஆயத்தில் பாருங்கள், பதினொன்றுலேருந்து எடுத்து நூற்றி இருபதுலேருந்து எடுத்து நூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவித்து விடுகிறான். அதுக்கு அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், இவ்வளோ சொன்ன பிறகு கூட இவ்வளோ சொன்ன பிறகு கூட காபாவில் வந்து அவங்க செஞ்ச சேட்டைகளெல்லாம் பற்றி அல்லாஹ் வந்து விவரிக்கிறான். இன்னும் பல வசனங்களில் இப்போ தான் ரசூலாவுடைய அந்த தாவா இருக்குது, அழைப்பு பணி இருக்குது. அப்படி இருந்து கூட அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி எட்டு முப்பது அல்லாஹ் சொல்கிறான், வமா கான சலாத்துஹும் இந்தல் பைத்து இல்லா முகான் வ தஸ்தியத்தன். இவ்வளோ சொல்லி கூட அவங்க கேட்கல. ரொம்ப பேர் எதுக்கு எதிர்த்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை? அவங்க செய்கிற விஷயத்தில் வந்து எக்ஸ்ட்ரா தான் ஆகிட்டே இருந்தாங்க. முக்காஃப்னு சொன்னாக்கா சீட்டி அடிக்கிறது, இந்த சீட்டி அடிக்கிற வணக்க வழிபாடு, கையை தட்டிக்கிட்டே உட்காந்துருக்கிறது அந்த காபாக்குள்ள. நல்லா பதிவு செய்கிற அந்த ஆயத்தில் எட்டு முப்பத்தஞ்சில் அவங்களோட வணக்க வழிபாடு எப்படின்னாக்கா எல்லாம் உட்காந்து கை தட்டுறது, சீட்டி அடிக்கிறது. இப்போ சரியா? அதுக்கு சொல்கிறாங்கன்னா ஃபதூக்குல் அதாப பிமா குன்தும் தக்ஃபுரூன், அவர்கள் நிராகரித்த காரணத்தினால கண்டிப்பாக அவர்கள் நரகத்தை சுவைக்க இருக்கிறார்கள். அதனால் அவன் கை தட்டுவான், விசில் அடிப்பான், டான்ஸ் போடுவான், எது வேணாலும் போடுவான் அவன் கடவுளுங்கிற பேரில். இன்றைக்கி நடக்குதா இல்லையா? எல்லாம் நடக்குது பாருங்க. இன்றைக்கி காலங்காலமாக நம்ம சொல்கிறோம், பதினஞ்சு நூற்றாண்டுகளாக இந்த எட்டு முப்பத்தஞ்சில் சொன்ன விஷயம் இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி ஓவராக போயிட்டு தான் இருக்கிறான் அவன். டான்ஸு, பாட்டு, அது நடு ஆடுறனா இல்லை, எல்லாம் என்ன அது? எல்லாம் கடவுளுங்கிற பேரில் அன்றைக்கு அந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் செய்த செயல்கள் தான் இன்றும் தொடர்ந்து வருகிறது என்பது ஆச்சரியமாக இருக்குது நம்ம குரானை படிக்கும் பொழுது. அப்போ குரான் மூலமாக கிடைக்கிற இந்த இது வந்து உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. அவங்க மா மாறி வர வேண்டும் இதிலிருந்து. யார் அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இதுதான் சத்தியம் என்று விளங்கிட்டாங்கன்னா எல்லாம் விளங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட நாம் இந்த அடிப்படையில் குரான் அழுகும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடுவோம். நம்ம ஈமானில், நம்பிக்கையில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஸ்ட்ராங் ஆகிடுவோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எப்படி பலப்படுத்தினான் என்ற விஷயத்தை அல்லாஹ் பல இடங்களில் சொல்கிறான். அதுக்கு பிறகு அங்கே நடந்த சம்பவங்களையும் சொல்கிறான், வணக்க வழிபாடு எப்படின்னு சொல்கிறான். அதுக்கு பிறகு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை என்றால் என்னவென்ற அந்த விஷயத்தையே ரசூல் ஸல்லல்லாஹு கற்றுக் கொடுக்குறான். அதுக்கப்புறம் நம்ம தொழுகிற பல்லாஹ் அக்பர் கை கட்டின மாதிரி சவுண்டு கேட்குது, ஏதாவது ஊசி ஊசி கீழே விழுந்தால் கூட சவுண்டு கேட்காது, சவுண்டு கேட்க கேட்கும். அந்த அளவுக்கு நிசப்தமாக இருக்கிறோம். இந்த வழிபாட்டு முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தது தான் தொழுகை என்ற அந்த வழிபாட்டு முறை. இவர் சவுண்டு இல்லாமல் அமைதியாக எல்லோரையும் வரிசையாக நிற்க வச்சு, எந்த பாகுபாடு இல்லாமல், சவுண்டு போடாமல், அவர் இமாமை நிப்பாட்டி வச்சு, அவர் அல்லாஹ் அக்பர் சொல்ல வச்சு, அந்த குரானையே ஓத வைத்து இந்த வழி இந்த வழிபாட்டு முறை இருக்குல்ல, இந்த வழிபாட்டு முறையே ஆச்சரியம், யார்ட்டையும் கிடையாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கு இருக்கிற அவன் கையால் எழுதி வச்சிருக்கிற எந்த புத்தகத்திலையும் இந்த வழிபாட்டு முறையே கிடையாது. இந்த வழிபாட்டு முறையை அழிக்கவும் முடியாது அவனால். தொழுகையாளிகள் வேணால் குறைவாக இருக்கலாம், அது டோன்ட் அது don't care, அவங்க அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லிக்கணும். ஆனால் இந்த வழிபாட்டு முறை உலகம் அழிகின்ற வரை சென்று கொண்டிருக்கும். அவர்களுக்கு நாமெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கிறோம். அல்லாஹ் இப்போ சொன்ன பிறகு எவ்வளோ சைலண்ட்டாக நம்ம இருக்கிறோம், ஏதாவது சவுண்டு கேட்குதா? அதனால தான் நம்ம சொல்கிறோம், அந்த கூட்டுதுவாங்கிற பேரில் ஒரு சவுண்டு போடுறது, மைக்கை வச்சு க கத்துறதெல்லாம் மார்க்கத்தில் கிடையவே கிடையாது. ரசூலா ஏற்படுத்தலை, எல்லாம் மனசோடு சொல்லி அல்லாஹ் பிரார்த்திக்க சொன்னாங்க. சவுண்டே இருக்கக்கூடாது. பள்ளிவாசல் என்று சொன்னால் ஒரு சவுண்டு கூட இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நிசப்தமாக இருந்தார்கள். அதுக்கு பிறகு தொழுகையெல்லாம் முடிந்த பிறகு அவர்கள் ஆலோசனை பண்ணுவார்கள். அதுக்கு பிறகு அது வேறு விஷயம். ஆனால் தொழுகை இபாதத்து என்று எடுத்து விட்டால் இந்த சவுண்டே இருக்கக்கூடாது என்பதற்கு தான் ரசூல்லா சொல்லிக் கொடுத்த, ரசூல்லாவுக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த இந்த தொழுகை முறையை பொறுத்த வரைக்கும் துவாவாக இருந்தாலும் வணக்க வழிபாடாக இருந்தாலும் சவுண்டு இல்லாத ஒரு வணக்க வழிபாட்டை அல்லாஹ் ரசூல்லாவுக்கு கொடுத்து அது உலகம் அழிகின்ற வரை பாதுகாத்து கொண்டே இருக்கிறான். அதற்காகத்தான் இத்தனை பள்ளிவாசல்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இன்றைக்கு வந்து பல பள்ளிவாசலை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு நல்லது தான். வருங்காலத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் மாத்திரம் பின்பற்றக்கூடியவர்களுக்கு அதை கொடுத்து அந்த நூறை அல்லாஹ் வந்து இப்போ நிரப்புவான் என்று அல்லாஹ் பல இடங்களில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்த மாதிரி இந்த குர்ஆனை படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை கொண்ட நாம இன்ஷா அல்லாஹ் ஏற்கனவே ஓதி இருக்கிற அந்த குர்ஆனை ஓதிக்கொண்டு அதில் பக்கத்தில் இருக்கிற உங்கள் தாய்மொழியை படித்து அதிலிருந்து இது போன்ற விஷயங்களை விளங்கும் போது ஈமானுடைய அந்த சுவை அதிகமாகும். இன்னும் அதன் பக்கம் அதிகமாக நாம் கவனம் செலுத்துவோம் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த குர்ஆனை நீங்கள் படியுங்கள் படியுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உலக மக்கள் அனைவரும் படித்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினை கொண்டு இந்த நேர்வழியின் பக்கம் வந்து விடுவார்கள் என்ற முயற்சியை நாமும் நம்முடைய சந்ததிகளும் நாம் எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு எனக்கு உங்களுக்கு வல்ல ரஹ்மான் நல்லொரு பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ்.